பாண்டிச்சேரியில் ஈவெண்ட் பண்ணுறதா இருந்தோம். நீங்கள் இவ்வளோ தூரம் ரெஸ்பாண்ட் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கல. பாண்டிச்சேரி ஈவெண்ட்டுக்கு நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணது ரொம்ப அருமையாக இருந்தது. இருபத்தேழாம் தேதி ஈவெண்ட்டு. இதுக்கு மேலே எங்களால் ஆள் அக்காமடேட் பண்ண முடியாது. அதனால் இதுக்கு மேலே நீங்கள் ரிக்வஸ்ட் வைக்காதீங்க. உங்கள் அட்ரஸை நாங்கள் நோட் பண்ணிக்கிறோம். திரும்பி இன்னொரு ஈவெண்ட் பாண்டிச்சேரியில் பண்ணுறோம். அங்கே உங்களை டெஃபினட்டாக நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்னைக்கு உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை பற்றி பேசணும்னு நினச்சேன். லைஃப்பில் பெட்டராக ஆகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, உங்களுக்கு என்ன பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஆக்ஷன் எடுக்கணும். வெறும் கனவு மட்டும் காண்டுட்டு லைஃப் பெட்டர் ஆகிடும் பெட்டர் ஆகிடும்னு நினச்சிங்கன்னா டெஃபினட்டாக லைஃப் பெட்டர் ஆகாது. லைஃப் இன்னும் மோசமாக தான் போகும். ஸோ நம்ம வந்து we have to recognise and orga recognise and overcome distractions. லைஃப்பில் நம்மளுக்கு நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும். இப்போ இந்த யூடியூப் சேனலில் நான் அப்டேட் பண்ணுறதுக்கு நான் வெளியூர்லேருந்து பண்ணிகிட்டு இருக்கிறேன். நான் ஏன் வெளியூர்லேருந்து பண்ணிகிட்டு இருக்கேன்னா, நான் கொஞ்ச நாளைக்கு என் கட்சிக்காக நான் கேம்பெயினுக்காக ஊர் ஊராக சுற்றிட்டு இருக்கேன். ஆனாலும் நான் வந்து இந்த வேலையை செய்யணும். இப்போ நான் வந்து மெட்ராஸுக்கு திரும்பி வர வழியில் ஒரு ஹோட்டல்லேருந்து இந்த ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ that இதை நாளைக்கு கார்த்தால பண்ணலாம். பட் ஒன் மினிட் இதை வந்து பண்ணாமையே ஒரு நாளைக்கு யூடியூப் போடலைன்னா கூட ஒன்றும் ஆகாது. பட் இந்த கட்சி கேம்பெயின் பண்ணுறதுங்கிறது அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி பண்ணுறது, யூடியூப்ங்கிறது டெய்லி பண்ணுறது. ஸோ என்னதான் ப்ரெஷர் இருந்தாலும் இது டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் ஒரு சீரியஸ் வேலைக்காக நம்ம ஒன்ஸ் இன் ஃபைவ் இயர்ஸ் போனாலும் நம்ம மூலத்தை விட்டுறக்கூடாது. ஸோ நம்ம டே ஆர்கனைஸ் பண்ணுறதுல டெஃபினட்டாக இதுக்குன்னு ஒரு டைம் கொடுக்கணும். இந்த டைமுங்கிறது சம்டைம் ஸ்லிப் ஆகிடும். இன்னைக்கு ஸ்லிப் ஆன மாதிரி. ஸோ அந்த ஸ்லிப் ஆனாலும் நம்ம எங்கே உட்காந்துட்டு இருக்கோமோ அங்கேருந்து உங்களுக்குன்னு கமிட்மெண்ட்டுன்னு நம்மளுக்கு ஒன்று இருக்கணும், இது பண்ணுறோம். ஆனால் மோஸ்ட் ஆஃப் the time இது மாதிரி ஒரு இம்பார்ட்டண்ட் ஒர்க்குக்காக நம்ம வந்து நிறுத்த மாட்டோம். நம்மளுக்கு சடனாக படிக்கிற சமயத்தில் லேட்டஸ்ட்டாக ஒரு சினிமா பார்க்கணும்னு தோணும். இல்லாட்டா படிக்கிற டைமில் இன்னைக்கு ஒரு ஐபிஎல் டோர்னமெண்ட் ஓடிட்டு இருக்கு, இந்த ஐபிஎல் டோர்னமெண்ட்டை போய் பார்க்கலாம். தோனி நாலு பால்ல டுவெண்ட்டி அடிச்சான், இன்னைக்கு என்ன பண்ணுவான்? தோனி அழைச்சிட்டு போயிடுவான், ஐபிஎல் முடிஞ்சிடும். என்ன மாதிரி சிஎஸ்கே share ஹோல்டருக்கு லாபமும் வந்துடும். உங்கள் உங்களுக்கு என்ன ஆகும்? உங்கள் டைம் தான் வீணாக போகும். உங்கள் டைமை உங்களுக்கு காட்டுறதுக்கு பதிலாக எங்களுக்கு நாங்கள் தான் கெயின் பண்ணுறோம். நாளைக்கு இந்த சிஎஸ்கே மேட்ச் பார்த்துட்டு எக்ஸாமில் இல்லாட்டா வாழ்க்கையில் நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை கோல் விட்டுட்டீங்கன்னா நாளைக்கு எங்களை ப்ளேம் பண்ணுறதோ இல்லை சிஎஸ்கேயை ப்ளேம் பண்ணுறதோ அப்படிங்கிறது முட்டாள்தனம். சி அதனால அடுத்த வருஷமும் ஒரு சிஎஸ்கே வரும், அந்த டீம்லையும் ஐபிஎல் பார்த்துக்கலாம், அன்னைக்கு ஃப்ரீயாக இருக்கிறச்சு. இன்னைக்கு நம்மளுக்கு என்ன வேலையோ அதை பண்ணணும். அதை விட்டுட்டு எக்ஸாமில் சரியாக மார்க் வாங்காததுனால நான் வந்து வந்து என் டீச்சர் சரியில்லை, என் டீச்சர் ஒழுங்காக இருந்தால் நான் மார்க் வாங்கி அப்படிங்கிறது வந்து சொல்கிறது தப்பு. நம்ம அட்டென்ஷனை வந்து படிப்புலேயும் மற்ற வேலையிலையும் காட்டுற சமயத்தில் நம்ம வந்து கிரிக்கெட் மேட்சை பார்த்துட்டு தோனியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் சரியாக பண்ணலை அப்படிங்கிறத சொல்லக்கூடாது. அப்போது இந்த டிஸ்ட்ராக்ஷனை நம்ம கான்கர் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ப்ரைமரியாக என்ன வேணும்? ஃபஸ்ட்டு ப்ரைமரியாக ஒரு செல்ஃப் அவேர்னஸ் வேணும். செல்ஃப் அவேர்னஸ்னால் இது டிஸ்ட்ராக்ஷன், இது டிஸ்ட்ராக்ஷன் இல்லை அப்படின்னு உங்களுக்கு தெரியும். எது தேவை எது தேவையில்லைன்னு. ஒரு ரோட்டில் பார்த்து ரெண்டாக போகும், அந்த ரெண்டான பாத பாத்துல எது நம்மளுக்கு கரெக்டான பாத்துன்னு நம்மளுக்கு தெரியணும். அந்த கரெக்டான பாத்தை நம்ம யூஸ் பண்ண தெரியணும். அந்த கரெக்டான பாத்து வலிக்கும், பெயின்லெஸ்ஸாக பெயின்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அதனால உங்களுக்கு ஒரு பலனும் கிடைக்காது. அந்த பலன் கிடைக்காத பாத்துல நம்ம போகிறது தான் நம்மளுக்கு முக்கியம். ஆனால் வாழ்க்கையில இன்னைக்கு சிஎஸ்கே இந்த வருஷத்துல என்ன ஜெயிச்சதுங்கிறத மறந்து போயிட்டோம். ஆனால் இந்த எக்ஸாம்ல சொதப்பிட்டோம்னா லைஃப் லாங் நம்மளுக்கு இன்னைக்கு சொதப்பிட்டோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதனால overcome distractions by being self aware. எது முக்கியம் எது முக்கியம் இல்லை அப்படிங்கிறத புரியணும். அதே உனக்கு உங்களுக்கு இன்னொரு டெக்னிக்கும் நான் அந்த சமயத்தில் சொல்லி கொடுத்தேன். ஒரு ஒன் ஹவரில் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கன்சிஸ்டண்ட்டாக படிச்சுட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நீங்கள் பிரேக் எடுத்துக்கங்க. ஸோ இதை ஆல்டர்னேட் பண்ணால் கூட உங்கள் டிஸ்ட்ராக்ஷன்ஸை நீங்கள் ஓவர் கம் பண்ண வேண்டியது. உங்களுக்கு முதல்ல என்ன புரியணும்னா, வாழ்க்கையில் நம்மளுக்கு ஏன் மீனிங்ஃபுல் ஆக்ஷன் வேணும்? மீனிங்ஃபுல் ஆக்ஷன் இல்லைன்னா நீங்கள் வாழ்க்கையில் எங்கேயுமே போக முடியாது. இந்த மீனிங்ஃபுல் ஆக்ஷனுங்கிறது தான் உங்களுக்கு தெரியும். அண்டர்லையிங் motivation என்ன? That is, இந்த ஆக்ஷன் நான் இன்னைக்கு பண்ணுறதுனால எனக்கு பின்காலத்தில் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக இருக்கணும். இந்த மோட்டிவேஷனுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். எனக்கு இந்த சேனலில் நீங்கள் பண்ணுறதுனால என்ன மோட்டிவேஷன்னா, இந்த மணி பேச்சு மீட்டிங்கில் பல பேர் என்கிட்ட வந்து, சார் நீங்கள் இப்போ மணி பேச்சு பேசுறதோட தத்துவ பேச்சு பேசுறது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த தத்துவ பேச்சை எக்காரணத்துக்கும் விடாதீங்க, நீங்கள் மணி பேச்சை விட்டாலும் விட்டுருங்க, இந்த தத்துவ பேச்சை விடாதீங்க. இதுதான் எனக்கு motivation. இந்த மோட்டிவேஷன்னால தான் இந்த சேனல் இன்னைக்கு க்ரோ ஆயிருக்கு. அதனால நீங்கள் ஒரு டிசைரால ட்ரிவனாக இருந்தாலும் சரி, இல்லை இந்த கேஸ்ல என்னோட டிசையர், என்னோட ஃபாலோவர்ஸ் வந்து இது சூப்பராக இருக்குது, இதை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்கிறதுனால எனக்கு இது பெட்டராக இருக்குது. அதே சமயத்தில் இதை திரும்பி திரும்பி நான் சொல்கிறச்ச என் லைஃப்பில் எனக்கு கிளாரிட்டி கிடைக்குது, எது நல்லது எது நல்லது இல்லைன்னு, நான் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது, அது பண்ணுறதுக்கு இந்த மீனிங்ஃபுல் ஆக்ஷனுக்கு இது யூஸ் ஆகுது. இன்னைக்கு எனக்கு இது லேட் ஆனாலும் தெரிஞ்சாலும் இந்த இடத்துல உட்காந்து இதை ரெக்கார்ட் பண்ணணும். அதே மாதிரி என்னோட personal values and aspirations in லைஃப்பை வந்து என்ன இந்த மீனிங்ஃபுல் ஆக்ஷனோட நம்ம மிக்ஸ் பண்ணணும். இதை பண்ணோம்னா டெஃபினட்டாக நம்மளால க்ரோ பண்ண முடியும். அதனால் கனெக்டிங் உங்களோட ஆக்ஷன்ஸை உங்களோட deep sense of purpose in லைஃபோட நீங்கள் கனெக்ட் பண்ணணும். இது மாதிரி நீங்கள் உங்கள் பர்பஸ் ஆஃப் லைஃபோட உங்கள் ஆக்ஷனை நீங்கள் கனெக்ட் பண்ணலைன்னா டெஃபினட்டாக உங்கள் லைஃப் வீண் போயிடும். தோனிக்கு சிஎஸ்கேங்கிறது ஒரு லைஃப் கோல். இந்த டீமை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக டீம் ஆகணும்னு ஒரு இடத்துல சொன்ன மாதிரி அவங்க உத்தராகண்டில் வந்த ஃபேமிலி ஜார்க்கண்ட் பீகாருக்கு போய் அது நீ ஜார்க்கண்டில் போய் கடைசியில் சென்னையின் செல்ல பிள்ளை ஆகிட்டார். இந்த டீம் எக்காரணத்துக்கும் போகக்கூடாதுங்கிறதுக்காக நாற்பத்தி ரெண்டு வயசுலையும் அவர் கிரிக்கெட் ஆடுறார். அது அவரோட டீப் motivation. அவர் ஆடுற கிரிக்கெட் வந்து ஆக்ஷன், ரித்துராஜ் கைக்வாடை கேப்டனாக போடுறதும் அதோட ஆக்ஷன். நாளைக்கு ரிட்டையர்ட் ஆனவங்க கூட டெஃபினட்டாக சென்னை சூப்பர் கிங்ஸில் ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணுவார். நீங்கள் அவர் அட்மையர் பண்ணுறதோட அவரை மாதிரி உங்கள் லைஃப்பில் எது உங்களோட டீப் சென்ஸ் ஆஃப் பர்பஸோ அதோட அலைன் பண்ணி உங்கள் ஆக்ஷன்ஸ் இருக்கணுங்கிறது தான் என்னோட ஆசை. அதை நீங்கள் கற்றுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டு. முடிஞ்சால் இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.